வணக்கம் அன்பு நேர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட கவிதையும் நானும் என்கின்ற நிகழ்ச்சியில் என்னுடைய கவிதைகளை நான் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகிறேன். அந்த வகையில் இன்றைய கவிதை என்ன என்று அவளோட காத்துட்டே இருப்பீங்க இல்லையா? இன்றைய கவிதை இதுதான். வாருங்கள், கவிதைக்குள் செல்லலாமா? கவிதையை நான் வாசிக்கப் போகிறேன். அந்த வாசிப்பை அடுத்து நீங்கள் மிகவும் அற்புதமாக அந்த கவிதையை நான் ஏஐயிடம் கொடுத்து இசையோடு வாங்கியிருக்கும் இந்த கவிதையை ஏஐ உதவியுடன் இசையோடும் கேட்டு மகிழலாம். இந்த நிகழ்ச்சி பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று பேரன்போடு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து தங்களுடைய மேலான ஆதரவை கொடுத்து வருவதற்கு நன்றிகளை தெரிவிக்க இங்கே கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இதோ அந்த எனது கவிதைக்குள் செல்லலாமா? அந்த வழிபோக்கனின் அத்தனை கனவுகளையும் மௌனமாக குறித்து கொள்கிறது அந்த நெடுஞ்சாலை. அவன் கனவுகளில் ஒன்றிரண்டு ஏதேனும் சிதறி விழுவதை எவர் கால்களும் படாமல் காத்து கரை சேர்க்கிறது ஒரு ஓரமாக அந்த காலம். இங்கே பழுதடைந்த கனவுகளை தன் போக்கில் ஓடும் அந்த நதியில் கரைத்துவிட்டு சலனமற்று பயணிக்கிறான் அந்த வழிபோக்கன். இங்கே அவன் போகும் சாலையோ பெரும் துயரத்தோடு அவனது கனவுகளை சுமந்து கால்களை வருடி கொடுத்து மௌனமாக தேம்பி அழுகிறது. இங்கே எதையும் கண்டுகொள்ள மனமில்லாமல் அவன் போகிறான் நெடுந்தூர பயணமாக. எங்கே என்று மட்டும் அந்த வழிபோக்கனிடம் மட்டுமல்ல, அந்த சாலையிடம் கூட கேட்டு வைக்காதீர்கள். ஏனெனில் உறவுகளில் சில அபூர்வமானது. அதில் அந்த நெடுஞ்சாலையும் அந்த வழிபோக்கனின் உறவும் அதீத அபூர்வமானது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள லட்சோப லட்சம் கோடி மனிதர்களின் உறவுகளையும் விட இவர்கள் உறவு மகா உத்தமமானது. ஆம், நட்பினிசி நெருங்கிய வேளையில் இந்த கவிதையை நான் எழுதியிருந்தேன். 25ஆம் தேதி பிப்ரவரி மாதம் எழுதியிருந்தேன் அந்த கவிதையை. தற்பொழுது அதை வாசித்து ஏஐயின் உதவியோடு இசையோடு கேட்டு மகிழ்வதில் எனக்கும் பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். நீங்களும் கூட இந்த நிகழ்ச்சியை பற்றி மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு ஏஐ இந்த கவிதையை எப்படி அழகாக இசையமைத்து வாசித்திருக்கிறது என்று பார்க்கலாமா? வாருங்கள் அன்பு நேயர்களே.
அந்த வழிப்போக்கனின் அத்தனை கனவுகளும் மௌனமாக குறித்துக் கொள்கிறது அந்த நெடுஞ்சாலை. அவன் கனவுகளில் ஒன்றிரண்டு ஏதேனும் சிதறி விழுவதை எவர் கால்களும் படாமல் காத்து கரை சேர்க்கிறது ஒரு ஓரமாக அந்த காலம். இங்கே பழுதடைந்த கனவுகளை தன் போக்கில் ஓடும் அந்த நதியில் கரைத்து விட்டு சலனமற்று பயணிக்கிறான் அந்த வழிப்போக்கன்.
இங்கே அவன் போகும் சாலையோ பெரும் துயரத்தோடு அவனது கனவுகளை சுமந்த கால்களை வருடி கொடுத்து மௌனமாக தேம்பி அழுகிறது. இங்கே எதையும் கண்டு கொள்ள மனமில்லாமல் அவன் போகிறான் நெடுந்தூர பயணமாக. எங்கே என்று மட்டும் அந்த வழிபோக்கனிடம் மட்டும் அல்ல, அந்த சாலையிடம் கூட கேட்டு வைக்காதீர்கள். ஏனெனில் உறவுகளில் சில அபூர்வமானது. அதில் அந்த நெடுஞ்சாலையும் அந்த வழிப்போக்கனின் உறவும் அதீத அபூர்வமானது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இலட்சோப இலட்சம் கோடி மனிதர்களின் உறவுகளையும் விட இவர்கள் உறவு மகா உத்தமமானது. இவர்கள் உறவு மகா உத்தமமானது. இவர் பிரபஞ்சத்தில் உள்ள இலட்சோப இலட்சம் கோடி மனிதர்களின் உறவுகளையும் விட இவர்கள் உறவு மகா உத்தமமான. இவர்கள் உறவு மகா உத்தமமானது.